திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே குன்னூர் ஊராட்சிக்குட்பட்ட தோழாச்சேரி கிராமத்தில் தாளம்பு என்னும் இடத்தில் விவசாயிகள் தங்கள் விளை நிலங்களில் அறுவடை பணி மேற்கொண்டு வருகின்றனர். அப்பொழுது தங்கள் வயல்வெளிகளில் அறுவடைக்காக சென்ற விவசாயிகள் நடந்து செல்லும் பொழுது வயலில் மற்றும் வரப்புகளிலும் மனித எலும்புக்கூடுகள் கிடந்துள்ளது. இதனை கண்ட விவசாயிகள் உடனடியாக அங்குள்ள கிராம நிர்வாக அலுவலருக்கு தகவல் அளித்துள்ளனர். தகவலின் அடிப்படையில் கிராம நிர்வாக அலுவலர் காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளார். காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். அங்கு அடையாளம் தெரியாத அழுகிய நிலையில் கிடந்த மனித எலும்புக்கூடுகளை காவல்துறையினர் கண்டு ஆய்வு செய்தனர். மேலும் அந்த எலும்புக்கூட்டை உடற்கூறு ஆய்விற்காக திருத்துறைப்பூண்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இருப்பாங்கல்ல அந்த வேலை. ஏ தம்பி, நான் வந்து என்ன சார் கூப்பிட்டாங்க, ஐயா கூப்பிட்டாங்க.
நேற்று வரையும் வந்து பயந்தாலும் எட்டி எட்டி நின்று போயிருக்கு. சந்தேகப்பட்டு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு.
ராஜா ராஜா.